ஸ்ரீமதியின் தாயார் செல்வி குடும்பத்துடன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தனது வேட்பு மனுவினை தாக்கல் செய்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூரை அடுத்த பெரிய நெசலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமலிங்கம் செல்வி தம்பதியின் மகள் ஸ்ரீமதி. இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூர் சக்தி மெட்ரிக் தனியார் பள்ளியில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்தார். ஸ்ரீமதியின் மரணம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டும் வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஸ்ரீமதியின் தாயார் செல்வி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக அறிவித்து இன்று அவரது வேட்புமனுவினை தாக்கல் செய்தார். விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகரனிடம் அவரது வேட்புமனுவை இன்று காலை தாக்கல் செய்தார். அவருடன் ஸ்ரீமதியின் தந்தை ராமலிங்கம், ஸ்ரீமதியின் தம்பி சந்தோஷ் மற்றும் அவரது உறவினர் சாமிநாதன் உள்ளிட்ட 4 நபர்கள் உடன் வேட்புமனு தாக்கல் செய்தனர்.